வெகுஜனங்களின் அகில் என்று. எனவே கார்ல் ஹென்ரிச் மார்க்ஸ், சுருக்கமாக சொன்னால் கார்ல் மார்க்ஸ், ஜெர்மானிய மெய்யியலாளரும் பொருளாதார அறிஞர், வரலாற்று ஆசிரியர், சமூகவியலாளர், சமூகவியலாளரும் அரசியல் கோட்பாட்டாளரும் பத்திரிகையாளரும் அரசியல் பொருளாதார திறனாய்வாளரும் சோசலிச புரட்சியாளரும் ஆவார் என்று நம்முடைய கார்ல் மார்க்ஸ் அவர்களை பற்றி மிக அற்புதமாக விரிவாக ஐயா அவர்கள் இங்கே பதிவு செய்திருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு நம்முடைய கரவொலி மூலமாக நம்முடைய பாராட்டுதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்வோம். அடுத்து நன்றி நவில பெரியார் நூலக வாசகர் வட்டத்தினுடைய செயலாளர் அவர்கள் தருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். முதலில் கூட்ட அறிவிப்பு. பத்து எட்டு இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை அன்று பகுத்தறிவாளர் கழகம் நடத்தும் கலைஞரின் நினைவு நாள் சிறப்பு கூட்டம். சிறப்புரையாளர் பாவலர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள், அது சமயம் அவர்கள் கலைஞரின் பெரிய நாடு என்ற நூல் திறனாய்வு செய்கிறார்கள். அனைவரும் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து இரு பன்னெண்டு எட்டு இருபத்தி நாலு திங்கட்கிழமை வழக்கமாக நடக்கும் புதுமை இலக்கிய தென்றல், அது பேருரையாளர் ஆ இறையனாருடைய நினைவு சிறப்பு சொற்பொழிவு ஆற்றுகிறார். வரவேற்பு உம் தலைமை தாங்குவர் ஆ வந்தியத்தேவன் அவர்கள், சிறப்புரையாற்றுவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள். பொருள் பொருள் வந்து எது இலக்கியம், எது
யார் இலக்கியம்?
யார் இலக்கியவாதி என்ற தலைப்பில் பேச்சு நடக்க இருக்கிறது. அனைவரும் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து இருபத்தி நாலு எட்டு இருபத்தி நாலு எட்டு இருபத்தி நாலு மாலை தங்கம் மஹால், திரு திருவொற்றியூர் பகுதியில் உள்ள தங்கம் மஹாலில் வட சென்னையை சேர்ந்த போராளிகள் பற்றிய ஒரு நூலை மதிப்புக்குரிய புலவர் வீரமணி அவர்கள் இயற்றியிருக்கிறார்கள். அந்த நூல் திறனாய்வு நடக்க இருக்கிறது. பேராசிரியர் கூட அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார்கள். அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு வாசகர் வட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து அம்மையார் பாதி நன்றி உரையை கூறிவிட்டார்கள். மீதி நன்றி உரையை நான் கூறுகிறேன். உலக சரித்திரத்தை ஒரு டேப் ரெக்கார்டை ஆன் பண்ணா அது பாட்டு ஓடிட்டே இருக்கும், ஆஃப் பண்றவங்களும் ஓடாது. அது மாதிரி ஒரு எந்திரத்தை போன்று எந்த குறிப்பு எதுவும் இல்லாமல் உலக சரித்திரத்தையே கைக்குள் அடக்கி கொண்டு வந்து நேரு அவர்கள் எழுதியது அது ஒரு சிறப்பு. அதை உள்வாங்கி நம் பயன்படும் வருவார் புரியும்படி சொல்வது சிறப்போ சிறப்பு. அந்த சிறப்பான உரையாற்றிய பேராசிரியர் சுபவீ அவர்களுக்கு நாம் என்றும் நன்றி பாராட்டி மகிழ கடமைப்பட்டு இருக்கிறோம் என்று சொல்கிறேன். அடுத்து காங்கிரஸ் பேரியக்கத்தை சேர்ந்த மதிப்புக்குரிய பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் அவர்களுடைய வந்து சேர்ந்தவர்களுக்கும் புலவர் வீரமணி அவர்களுக்கும் புலவர் வெற்றியரசன் அவர்களுக்கும் திருக்குறளை பற்றி சிறந்த பேச்சாளராக நடந்து கொண்டிருக்கும் கோ பிச்சை வள்ளிநாயகம் அவர்களுக்கும் திரளாக வந்திருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்ட அனைத்து தோழர்களுக்கும் ஒளிப்பதிவு தோழர்களுக்கும் நன்றி பாராட்டி மகிழ்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.